நமஸ்காரः. Kripanayaki Koonampatti. சம்ஸ்கிருத சுபாஷிதம். பிரியவாக்கியப்பிரதானேன சர்வே துஷ்யந்தி ஜந்தவः தஸ்மாத் ததேவ வக்தவ்யம் வச்சனே கா தரித்ரதா. இன்னொரு தடவை சொல்கிறேன். பிரியவாக்கியப்பிரதானேன சர்வே துஷ்யந்தி ஜந்தவः தஸ்மாத் ததேவ வக்தவ்யம் வச்சனே கா தரித்ரதா. இந்த சுபாஷிதத்துக்கு அர்த்தம் பிரிய வாக்கியமாக நம்ம பேசணும் எல்லாரு கூடயும், நம்ம உறவினர்கள் கூட, நண்பர்கள் கூட, எல்லாரு கூடயுமே நம்ம பிரியமாக பேசணும். பேசுகிறது மனிதர்கள் கூட மட்டும் இல்லை, பசுமாடு, குருவிகள் எல்லாமே. பிரியவாக்கிய பிரதானேன சர்வே துஷ்யந்தி ஜந்தவஹா, எல்லா உயிரினங்களும் சந்தோஷப்படும். தஸ்மாத் ததேவ வக்தவ்யம், அதனால் அதுதான், அதை பிரிய வாக்கியம் மட்டும்தான் நம்ம பேசணும். அப்புறம் சர்வே துஷ்யந்தி ஜந்தவஹா தஸ்மாத் ததேவ வக்தவ்யம் வச்சனே கா தரித்ரதா. நம்ம வேறு ஏதோ பொருள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்தால் தான் கொடுக்க முடியும். இல்லை வேறு ஏதாவது உணவு இருந்தால், நம்மக்கிட்ட உணவு இருந்தால் தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் பிரியமான பேச்சு நம்ம எல்லாருக்கிட்டேயும் இருக்குது, யார் வேணாலும் கொடுக்கலாம். அதில் நம்மளுக்கு தரித்திரமே கிடையாது. வச்சனே கா தரித்திரதா. அதனால் எல்லாருமே பிரியமாக எல்லாரு கூடயும் சந்தோஷமாக பேசணும், பழகணும். அந்த மனநிலையை எல்லாருக்கும் அருளணும்னு சுவாமி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.